பூமாலை தோள் சேரவா, பூமாலை தோள் சேரவா.
எனக்கு பத்தின பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் என்ற வீட்டு மல்லி பூக்கவே மாட்டேங்குதுன்னு கவலையா ஒரு கேள்வி கேட்டாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம என்ன பூமாலையை தோல் சேரவன் பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? விசுக்குன்னு சொல்லுங்க. பூக்கவே பூக்காத மல்லியும் பூக்கிற மாதிரி ஒரு பயிர்ஊக்கிய சொல்லி போடுங்க. அட என்ன நான் சொல்றது? எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நான் கேட்கறது சரிதானே?
ஹாய் மல்லிமா வணக்கம். ஹாய் Kallikkaatu Kuyil ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கோவை ஜான்சி அப்படிங்கிறவங்க என்னுடைய வீட்டு தோட்டத்துல மாடி தோட்டத்துல வந்து மல்லிச்செடி இருக்கு. கீழே வந்து மல்லிச்செடி நல்லா தாங்க வளர்ந்துட்டு இருக்கு, ஆனா பூக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கான ஒரு சூப்பரான தீர்வு தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனல் வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா குட்டியா லைக் கொடுத்துட்டு தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நான் மல்லிச்செடியை ப்ரூன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மல்லிப்பூ சீசன்னாலும் இந்த மல்லிச்செடியில ஒரு மொட்டுக்கள் கூட இல்லை அப்படிங்கறத நீங்க பார்க்கும்போதே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட்டே வந்து ப்ரூனிங் தான். மல்லிப்பூ செடி பூக்கும் வரைக்கும் நீங்க ப்ரூனிங் பண்ணிக்கிட்டே இருங்க.
எனக்கா தனக்கு தனக்கு என்ன புருணி பண்ணிட்டே இருந்தா நான் எப்படி வளர்றது, எப்படி மொட்டு வைக்கிறது தெரியும்?
ஏமா மல்லிச்செடி நறுக்கு நறுக்குன்னு வெட்டுறப்பே உன் வாய் அடங்குதா பாரு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூக்கும் சீசன்ல மொட்டுக்களே இல்லாத மல்லிச்செடியை நான் வந்து ப்ரூன் பண்ணி விட்டுட்டு ப்ரூன் பண்ண அன்னைக்கு அரிசி கழனி பயிர்ஊக்கியை தான் நான் வந்து கொடுக்கறேன். நீங்க என்னைக்கு ப்ரூன் பண்றீங்களோ அன்னைக்கு இந்த மாதிரி அரிசி கழனி பயிர்ஊக்கி கொடுங்க. இது பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர் அப்படிங்கறதுனால பூக்கள் உருவாவதை தூண்டும். சரியா ஒரு 15 நாள் வந்து வெயிட் பண்ணுங்க. என்னைக்கு நீங்க ப்ரூன் பண்ணீங்களோ அதுல இருந்து 15வது நாளுக்குள்ள உங்க செடி வந்து பாத்தீங்களா குட்டி குட்டியா வந்துட்டு மொட்டு அரும்புகள் வச்சு பூக்கள் உருவாக ஆரம்பிக்கும். அப்படி பூக்கள் உருவாக ஆரம்பிக்கல, 15 நாள் ஆயும் வந்துட்டு திரும்ப கொடி ஓடுது அப்படின்னா திரும்ப ஒரு தடவை ப்ரூன் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி பாஸ்பரஸ் ரிச் ஃபர்டிலைசர் வந்து நம்ம கொடுக்கணும். சன்லைட் வந்து போதுமான அளவு இருக்கணும். இப்ப பாருங்க, மொட்டுக்களே இல்லாத இந்த செடி ப்ரூன் பண்ணிட்டு அந்த அரிசி கழனி பயிருக்கு கொடுத்த பிறகு நல்லா அரும்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மொட்டுக்கள் நல்லா ஸ்ட்ராங்கானவையா, பூச்சி தாக்குதல் எதுவும் உள்ளாகாத மாதிரி இன்னும் நல்ல திரட்சியா வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பயிர்ஊக்கியை வந்து நான் கொடுக்குறேன். என்ன பயிர்ஊக்கி அப்படின்னா வாழைப்பழ பயிர்ஊக்கி. பொதுவாக வந்துட்டு வாழைப்பழத்தை வந்து நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து நம்ம ஒரு வாழைப்பழ கரைசல் வந்து பயன்படுத்துவோம். இன்னைக்கு நான் அது செய்ய போறது கிடையாது. இன்னைக்கு வந்துட்டு ஒரு இன்ஸ்டன்ட் பயிர்ஊக்கி, அதாவது உடனடியாக நம்ம ரெடி பண்ணக்கூடியது. ஒரே ஒரு வாழைப்பழம் வந்து போதுங்க. வாழைப்பழத்தை தோலை உரிச்சு அந்த வாழைப்பழத்தை குட்டி குட்டியா வந்து கட் பண்ணிக்கங்க. எப்படி மனுஷங்களுக்கு வந்துட்டு இந்த வாழைப்பழத்தை சாப்பிடும் பொழுது ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்குதோ அதே மாதிரி இந்த வாழைப்பழத்தை நம்ம மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு இதோட ஒரு டம்ளர் வந்துட்டு புளிச்ச மோரோ அல்லது புளிச்ச தயிரோ நம்ம சேர்த்து மிக்சி ஜார்ல போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். அந்த வாழைப்பழ தோலையும் நம்ம தூக்கி போட வேண்டாம், அதையும் கட் பண்ணி அந்த மிக்சி ஜார்ல போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த வாழைப்பழ தோல்ல வந்துட்டு மெக்னீசியம் நிறைய இருக்கிறதுனால அதை மண்ணுக்கு கொடுக்கும் பொழுது அந்த மண்ணானது அதுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்களை உறிஞ்சி எடுத்துக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை வந்துட்டு வாழைப்பழ தோல் வந்து கொடுக்கும்.
இப்போ இன்ஸ்டன்ட் பனானா ஃபர்டிலைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அந்த வாழைப்பழத்தை கட் பண்ணி புளிச்ச மோர் விட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம நல்லா தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சர் ஜாரில் ஒரு 1/4 பங்கு எனக்கு ஃபர்டிலைசர் கிடைச்சிருக்கு. இந்த மிக்சர் ஜாரில் 2 மடங்கு நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். அதாவது எவ்வளோ ஃபர்டிலைசர் நமக்கு கிடைக்குதோ, ஒரு டம்ளர் கிடைக்குது அப்படின்னா அதில் ஒரு 50 டம்ளர் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது இன்ஸ்டன்ட் ஃபர்டிலைசர் உடனடியாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால இதை நம்ம அப்படியே வடிகட்டி அந்த மேலே இருக்கக்கூடிய கசடெல்லாம் வந்து அப்படியே நின்றுக்கும். வடிகட்டினா வந்து நமக்கு அந்த ஃபர்டிலைசர் லிக்விட் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ வடிகட்டி நான் எடுத்துக்கிறேன். அந்த வடிகட்டின கசடை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏற்கனவே நான் புளிச்ச மோர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த புளிச்ச மோரில் இந்த கசடை ஊற்றிட்டு நல்லா ஒரு நாள் 2 நாளைக்கு வந்து ஃபெர்மெண்டேஷன், அதாவது நொதிக்க விட்டுட்டீங்க அப்படின்னா அது இன்னும் பெஸ்ட்டு ஃபர்டிலைசராக மாறும். அதை மற்ற செடிகளுக்கு நம்ம ஒரு ஒரு டம்ளர் வந்து கொடுத்துட்டு வரலாம். இப்போ வடிகட்டி எடுத்த இந்த தண்ணியை நம்ம மல்லி செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வடிகட்டின இந்த பனானா கசடை நான் வந்துட்டு புளிச்ச மோரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிட்றேன். இதை ஒரு 2 நாள் புளிக்க விட்டுட்டு காய்கறி செடிகளுக்கு ஒரு ஒரு டம்ளர் கொடுத்து வந்தோம் அப்படின்னா காய்கறி செடிகள் சூப்பராக வந்து காய்க்கும். ஸோ புளிச்ச மோரை மிக்ஸ் பண்ணி வச்சிட்றேன். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஈக்கள் கொசு முட்டைகள் எதுவும் வராமல் இருக்கிற மாதிரி நல்லா மூடி வச்சிடணும். சரி, இப்போ அந்த வடிகட்டின பனானா ஃபர்டிலைசர் எடுத்து போய் நம்ம மல்லி செடிக்கு வந்து கொடுக்கலாம். அதனால என்ன பயன் அப்படிங்கிறத நான் சொல்றேன்.
இத்தனை வாரங்கா நீங்கள் சித்த ரெஸ்ட் எடுங்க. இந்த பனானா ஃபர்டிலைசர் கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு நான் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சொல்லி போடுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸு. இந்த இன்ஸ்டன்ட் பனானா ஃபர்டிலைசரை மல்லிச்செடிகளுக்கு கொடுக்குறப்ப அந்த செடியோடைய வளர்ச்சி வந்து நல்லா அருமையாக இருக்கும். அந்த வேர் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். வேர் ஸ்ட்ராங் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா செடி நல்லா அழகாக வளரும். நல்லா கிளச்சி வளரும் பொழுது நிறைய மொட்டுக்கள் அரும்புகள் வந்து நான் வைப்பேன். என்ன ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? எனக்கு நான் சொன்னது சரிதானா?
மல்லிச்செடி நீ சொன்னா சரியாதாம்மா இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டு மல்லிச்செடி பூக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவை ஜான்சிமா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அவங்க கேள்விகளுக்கான பதில் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்க பூக்காத மல்லி செடியை ஒரு 2 கண்ணு விட்டுட்டு புருன் பண்ணி விட்டுட்டு 15 நாள் வெயிட் பண்ணுங்க. அழகா மொட்டு அரும்புகள் வரும் பாருங்க. எல்லா கிளைகள்லையும் மொட்டுக்கள், அந்த மொட்டு அரும்புகள் இருக்கிறது நீங்க பாப்பீங்க. அந்த அரும்புகள் வந்த 15வது நாள் நான் சொன்ன மாதிரி இந்த பனானா ஃபர்டிலைசர் ரெண்டாவது ஃபர்டிலைசரை ரெடி பண்ணி கொடுங்க. நல்ல ஹெல்த்தியான மல்லி மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பூக்கவே பூக்காத மல்லி செடிக்கு இந்த 2 ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்க. உங்க மல்லி செடி வந்து பூக்களா பூத்து கொட்டும். நம்ம ஜான்சிமா வந்துட்டு இன்னொரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இலைகள் மஞ்சள் ஆகுதே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஒரு வைரஸ் தாக்குதல் தான், பூஞ்சான் தாக்குதல் தான் காரணம். வைரஸ்னு மாத்தி சொல்றேன் பாத்தீங்களா, பூஞ்சான் தாக்குதல் தான் காரணம். அது எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான நான் ஒரு குட்டி வீடியோவும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். எண்டு ஸ்கிரீன்ல அந்த வீடியோவை நான் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்க செஞ்சு பாருங்க. மஞ்சளாகக்கூடிய இலைகள் வந்துட்டு அழகா பசுந்தளிர் இலைகளா மாறும். மேற்கொண்டு மல்லிச்செடி பற்றிய உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. தொடர் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, have a good day.
ஹே மல்லி பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே.
ஏனுங்கக்கா, இப்பதான் மொட்டு வச்சிருக்கிறேன், பறிக்கிறதுக்குள்ள வாடி போயிருவேன்னு சொல்லி போடுறீங்க. வாங்கக்கா.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.